அதாவது இந்த கள்ள தொடர்புகள்லாம் வந்து ஒருத்தருக்கு இப்போ வந்து ஒரு பெண் வந்து திருமணம் செய்யாமல் இருக்கா, அவளுக்கு முதல் திருமணம் வந்து தோல்வியில் முடிந்தது அல்லது விவாகரத்து ஆயிடுச்சு அல்லது கணவன் இறந்துட்டான்னு வைங்க, இப்போ அவள் தனிமையில் இருக்கா. அதுபோல் ஒரு ஆணும் அவனுடைய மனைவியை பிரிஞ்சுட்டான் அல்லது மனைவி இறந்துட்டான், இப்போ அவனும் தனிமையில் இருக்கான். இப்போ இந்த ரெண்டு பேருக்கும் திருமணம் நடைபெறுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும்போது அதற்கு தடையாக எது இருக்குன்னா, அந்த பெண் இன்னொருவர் இன்னொருவரிடம் கள்ள தொடர்பில் இருக்கிறாள். அதனால் அவளுக்கு வந்து இன்னொரு திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்கிற ஆர்வம் வரவில்லை. ரொம்ப நாளாகவே கள்ள தொடர்பில் இருக்கான்னு வச்சுக்கோங்க. அப்போ அவளுக்கு வந்து எல்லாரும் நம்மளை பற்றி தப்பாக பேசுகிறாங்க, அப்போ இனிமேல் வந்து நம்ம நம்மளை பற்றி ஒரு தப்பாக முத்திரை குத்திட்டாங்க, நம்ம ஒரு கள்ள தொடர்பில் இருக்கிற எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு, அதனால் இனிமேல் நமக்கு இன்னொரு கல்யாணத்துக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவநம்பிக்கையோட கள்ள தொடர்பில் வந்து அவங்க தீவிரமாக ஈடுபடுறாங்க. சரி, அந்த கள்ள தொடர்போடு தொடர்புடைய ஒரு ஆண் இருக்கான்ல, அவன் வந்து இவளை திருமணம் செஞ்சுக்க மாட்டேன்றான், ஒரு கீப்பாகவே வச்சுக்கணும்னு நினைக்கிறான். ஆனால் அவனுக்கும் கல்யாணம் ஆகிற வயசெல்லாம் கடந்து போச்சு. அப்படி இருக்கும்போது இப்போ இங்கே ஒருத்தன் மறுமணத்துக்காக ஒருத்தன் த தயாராக இருக்கிறான். அப்படிங்கும்போது அந்த பெ அந்த மறுமணத்திற்கு தயாராக இருக்கிற ஒரு ஆணிற்கும் இந்த கள்ள தொடர்போடு த கள்ள தொடர்பில் இருக்கிற இந்த பெண், அவள் அந்த கள்ள தொடர்பிலிருந்து விடுபட்டால் இந்த மறுமணத்திற்கு தயாராக இருக்கிற ஆணோடு திருமணம் நடைபெறும். அப்போது இதுக்கு எது தடையாக இருக்குன்னா, அந்த கள்ள தொடர்போடு தொடர்புடைய ஒரு ஆண் இருக்கான்ல, அவன் வந்து இந்த திருமணத்துக்கு தடையாக இருக்கான். இந்த பெண் அந்த கள்ள தொடர்பில் ஆர்வம் காட்டுகிறாள். அந்த ஆண் வந்து அந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ளாமல் வெறும் கள்ள தொடர்பாகவே வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறான். அப்போ அவன் வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணணும். ஒன்று இவளை வந்து திருமணம் செய்து கொள்ள வேண்டும், இல்லை என்றால் இந்த கள்ள தொடர்பை விடுபட இந்த கள்ள தொடர்பிலிருந்து விடுபட வேண்டும். அதற்கு இன்னொரு திருமணம். அப்போ திருமணத்தின் மூலம் அவனுக்கு உடலுறவு தேவை கிடைத்து விடுகிறது. அப்படி இருக்கும்போது அவன் கள்ள தொடர்பு என்பது இவனுக்கு தேவையில்லாமல் போய்விடும். அதன் மூலம் இந்த பெண்ணும் விடுவிக்கப்படுவாள். விடுவிக்கப்படும் பொழுது இந்த பெண்ணுக்கும் க மறுமணத்திற்கு தயாராக இருக்கிற ஒரு ஆணிற்கும் அங்கு திருமணம் நடைபெறற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இப்படி ஏன் கண்டிப்பாக திருமணம் பண்ணணும் அப்படின்னா, திருமணம் எல்லாருமே வந்து ஒரு ஒரு வயசை கடந்துருச்சா யாரும் தனியாகவே இருக்கக்கூடாது. ஒரு வயசை கடந்துருச்சுன்னா தனிமையில் வந்து வாழ்க்கையை கழிக்கிறது அது வந்து கள்ள தொடர்பு காரணமாக இருக்குது. கள்ள தொடர்பு வந்து திருமண உறவுகளுக்கு தடையாக இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதனால் அப்போது சட்டம் போட்டு இத்தனை வயசுக்கு ஆச்சு ஏன் கல்யாணம் பண்ணாமல் சும்மா இருக்க, தனியாக இருக்க அப்படின்னு சட்டம் போட்டு மக்களை வந்து நெருக்கடி கொடுத்து திருமணம் செய்து வைத்து கொள்வது திருமணம் செய்வதற்கான அத்தனை ஏற்பாடுகளும் அரசாங்கம் பண்ணணும். இந்த மேட்ரிமோனியல் வெப்சைட் மாதிரி பண்ணாக்கா எல்லாரும் திருமண உறவில் கவனம் செலுத்துவார்கள். கள்ள தொடர்புகள் இல்லாமல், கள்ள தொடர்புக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடும். எல்லாரும் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச திருமண உறவில் வந்து கணவன் மனைவி அந்த உடல் உறவு அந்த தேவையை அவங்க பூர்த்தி பண்ணிட்டு அதில் ஆர்வமாக இருக்கும்போது கள்ள தொடர்புக்கு ஆள் இல்லாமலும் வாய்ப்பு இல்லாமலும் போகும்போது வேறு வழியே இல்லை. யாராக இருந்தாலும் திருமணம் செய்து கொண்டால்தான் நமக்கு உடலுறவு தேவை என்பது பூர்த்தி செய்யப்படும் அப்படிங்கிற ஒரு புரிதல் வந்து ஏற்பட்டுரும். அதனால் வந்து கள்ள தொடர்பை ஏன் நம்ம வந்து தடுக்கணும், அது திருமண உறவுகளுக்கு எப்படி தடையாக இருக்குது, இது வந்து தடையாக இருப்பதற்கான ஒரு சம்பவம் அல்லது ஒரு கோணம்னு நம்ம சொல்லலாம். இப்படி பல்வேறு கோணங்களில் க இப்போ ஒரு ஆண் வந்து திருமணம் செய்து கொள்ள வேண்டும், ஆனால் அவனுக்கு ஒரு கள்ள தொடர்பு இருக்குது. திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்கிற எண்ணம் அவனுக்கு இல்லை, ஆர்வமும் இல்லை. அவனுக்கு கள்ள தொடர்பு மூலமாகவே அவனுக்கு வந்து உடலுறவு தேவை என்பது பூர்த்தி செய்யப்படுகிறது. அப்படி இருக்கும்போது அவனுக்கு திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்கிற நெருக்கடி அல்லது வேறு வழியே இல்லாத அந்த மாதிரி நெருக்கடி அவனுக்கு ஏற்படவே இல்லை. அப்போ கள்ள தொடர்புக்கு நம்ம தடை, கண்டிப்பாக அவன் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று சட்டம் போடும்போது தான் அவன் கள்ள தொடர்பிலிருந்து விடுபடுவான். ஒரு விபச்சாரத்தை தேடி ஆண் போகிறான், கள்ள தொடர்பை தேடி ரொம்ப ஆர்வமாக போகிறான் அப்படின்னா அவனுக்கு என்ன காரணம்? ஒருவேளை அவன் தனிமையில் இருக்கலாம், திருமணம் செய்து கொள்ளாமல் இருக்கலாம். அப்போ அவனுக்கு உடலுறவு தேவை என்பது இருக்கிறது. அப்படி இருக்கும்போது அந்த தேவையை பூர்த்தி செய்கிறதுக்கு அவனுக்கு ஒரு வழி, அதுதான் கள்ள தொடர்பு, விபச்சாரம். அப்போ அதுக்கு அப்போ அவனுக்கு வந்து இங்கே கல்யாணம் பண்ணி ஆகணும் அப்படின்னு ஒன்று கட்டாயப்படுத்துகிற மாதிரி ஒரு சட்டம் இல்லை. அப்படி சட்டம் வந்து ஒருத்தர் வந்து இத்தனை வயசுக்கு மேலே, இருபது இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே நீ கல்யாணம் கண்டிப்பாக பண்ணி ஆகணும், யாரும் தனியாகவே இருக்கக்கூடாது, தனிமையில் யாரும் மூணு வருஷத்துக்கு மே மூணு மாதத்துக்கு மேலே இருக்கவே கூடாது, ஒரு உறவுலேருந்து நீ பிரிஞ்சிட்டேன்னா அடுத்து மூணு மாதத்துக்குள்ளே இன்னொரு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நெருக்கடி கொடுக்குற ஒரு சட்டம் இங்கே இருந்தால், கண்டிப்பாக யாரும் தனியாக தனிமையில் வாழக்கூடாது அப்படின்னு நெருக்கடி கொடுக்குற ஒரு சட்டம் இருந்தால் அந்த ஆண் வேறு வழியே இல்லை, திருமணம் செய்து கொண்டே ஆவான். அதன் மூலம் அவனுக்கு வந்து இந்த கள்ள தொடர்புக்கெல்லாம் ஆர்வம் வர்றதற்கு வாய்ப்பே இல்லை. விபச்சாரம், கள்ள தொடர்பு இதிலெல்லாம் ஆர்வம் வர்றதற்கு அவனுக்கு வாய்ப்பே இல்லாமல் போயிடுது. இப்படி தான் நம்ம வந்து கள்ள தொடர்பு, விபச்சாரத்தையெல்லாம் கட்டுப்படுத்த முடியும். ஒரு நல்ல உறவை கட்டாயப்படுத்துவதன் மூலமாக மட்டும்தான் நம்ம கள்ள தொடர்பு, விபச்சாரம் இதையெல்லாம் இதெல்லாம் நம்ம ஒழிக்க முடியும். அப்போ அதன் மூலம் தான் பால்வினை நோய்களும் கள்ள தொடர்பு, விபச்சாரம் மூலமாக தான் வருது. அப்போ முறைகேடான உறவுகள், ஆபாச படம், இதில் சுய இன்பம், இதெல்லாம் வந்து நம்ம ஒரு நல்ல உறவு, நல்ல திருமண உறவை திருமண உறவை நம்ம கட்டாயப்படுத்துறது கிடையாது. இருபது வயசுக்கு மேலே, இருபத்தி ஒரு வயசுக்கு மேலே ஆணும் பெண்ணும் தனியாக இருக்கக்கூடாது, கண்டிப்பாக கல்யாணம் பண்ணி ஆகணும் அப்படின்னு கட்டாயப்படுத்தினால் மட்டும் போதாது. அதற்கான வாய்ப்புகளை அரசாங்கமே ஏற்படுத்தி தரணும். இந்த மேட்ரிமோனியல் வெப்சை வெப்சைட்டெல்லாம் அரசாங்கமே ஏற்று நடத்த வேண்டும். இன்றைக்கி அந்த மேட்ரிமோனியல் வெப்சைட்டுக்கு ஒவ்வொருத்தரும் வந்து அஞ்சாயிரம், நாலாயிரம், பத்தாயிரம்னு காசு கொடுத்து பொண்ணு தேடிட்டு இருக்காங்க, வரன் தே மாப்பிள்ளை தேடிட்டு இருக்காங்க. எல்லாராலையும் அப்படி தேட முடியாதுல்ல. அப்போ வந்து அரசாங்கமே இதை வந்து கட்டணம் இல்லாமல் நடத்த வேண்டும். மக்கள் திருமணம் செய்து கொண்டு வா அதன் மூலம் விபச்சாரத்தை ஒழிக்கலாம். விபச்சாரத்தை ஒழிக்கிறதுக்கும் கள்ள தொடர்பை ஒழிக்கிறதுக்காக தான் அந்த போலீஸ்காரங்களாம் வந்து கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க, அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கப்படுகிறது. அப்படி இருக்கும்போது அந்த பணமெல்லாம் வந்து என்ன தான் கட்டுப்படுத்தினாலும் இதை ஒழிக்கவே முடியல. அதுக்கு ஒரு வழி என்னென்னா, நீங்கள் நல்ல உறவை கட்டாயப்படுத்துங்க. இருபது இருபத்தி ஒரு வயசுக்கு மேலே கண்டிப்பாக கல்யாணம் பண்ணி ஆகணும், யாரும் தனிமையில் இருக்கக்கூடாது. கணவனையோ மனைவியோ பிரிஞ்சுட்டாங்கன்னா உடனே அடுத்த மூணு மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக கல்யாணம் பண்ணி ஆகணும். பண்ணலைன்னா அவங்களுக்கு அரசாங்க சலுகைகள் கட்டு குறைக்கப்படும், கட்டுப்படுத்தப்படும், தடை செய்யப்படும் அப்படின்னு சட்டம் போடும்போது, அச்சுறுத்தும் போது அச்சுறுத்தும் போது க அதுக்கப்புறம் வந்து கல்யாணத்திற்கான ஏற்பாடுகள், சுயவரம் தேடுவது, வரன் தேடுவது, அதற்கெல்லாம் வந்து அரசாங்கம் பெரும் முயற்சி எடுத்து மக்களை செ கல்யாணம் செய்து வைப்பதற்கான ஒரு கடமையை, அந்த வேலையை அரசாங்கம் செய்யும்போது யாருமே தனியாகவே இருக்க மாட்டாங்க தனியாகவே இருக்க மாட்டாங்க. அதன் மூலம் கள்ள தொடர்பு இதன் மூலமாக மட்டும்தான் நம்ம தடை செய்ய முடியும். விபச்சாரத்தெல்லாம் வந்து விபச்சாரம் என்பது தேவைப்படுகிறது, இல்லை என்றால் கற்பழிப்பு, பலாத்காரம், வன்முறைகள்லாம் அதிகரித்துவிடும் என்று பம்பாய், கல்கத்தாலெல்லாம் க விபச்சாரம் ஊக்குவிக்கப்படுகிறது. அதை அதுக்கு ஊக்குவிக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், கண்டிப்பாக கல்யாணம் பண்ணணும். யாரும் தனிமையில் இருக்கக்கூடாது. எத்தனை வயசுலையும் சரி, ஒரு அறுபது வயசில் உன் மனைவி இறந்துட்டாலும் சரி, கணவன் இறந்துட்டாலும் சரி, உனக்கு மறுமணம் செய்து வைக்க வேண்டிய வேலையை அரசாங்கம் செய்து தர வேண்டும். யாருமே தனிமையில் இருக்கக்கூடாது, துணையோடு தான் வாழணும். அப்படிங்கும்போது வேறு வழியே இல்லை, கள்ள தொடர்பும் விபச்சாரமும் ஒளிந்தே போய்விடும் என்பதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கா? எனக்கு சுத்தமாக சந்தேகம் சந்தேகம் அதில் நான் ரொம்ப நம்பிக்கை இருக்குது. கள்ள தொடர்பு விபச்சாரம்லாம் ஒளிந்துவிடும், பால்வினை நோய்களும் ஒளிந்துவிடும், மக்களும் அமைதியாக இருப்பாங்க.